இது வேலிக்கு போட்ட பைத்தம்
இதுக்குள்ள
பைத்தங்காயம் ஆயலாம். பைத்தங்காய் வந்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்லா சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இப்போ நித்திரையார் எழும்பி இருக்கிறோம்.
ம்
முகம் மட்டும்தான் எழும்பிட்டு டீயை குடிச்சிட்டு வாரோம்.
எழுப்பி இருக்கிறீங்களா?
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புத்தூரில் நிற்கிறோம்.
ம்
அம்மாவிட்ட வந்து நாங்கள் நேற்று இன்னும் போயில்லைண்டே தான் போவோம். இப்போ வந்து எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் வெங்காயப்பூ முறிக்க போகலாம். வெங்காயப்பூ வந்து எங்களோட மச்சாளின்ற தோட்டத்தில் இருக்குது. அப்போ வந்துட்டு அது கொஞ்சம் தூரம் போகணும். எங்களோட வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் போகணும். நாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து தோட்ட பகுதி. இன்னும் இதுகளுக்கு வந்து வயல் அங்கால பக்கம் வயல்கள் விதைக்கிற இதுகளுக்கு இன்னும் நடையில வெங்காயம்.
போடு விதைக்கு. ம்
அங்கால வயல் ஏற்கனவே விதைச்சி வெட்டி நடங்கள்லாம் வெங்காயம் நட்டிருக்கணும். தெரியுமா? நீ மார்கழிக்கு நெல் விதைக்க முன்னாம அந்த வெங்காயம் பிடுங்கி போடுவினோம். அப்போ அங்கே அங்கே வந்துட்டு பூ முறிக்க போகிறோம். இப்போ இங்கே இதா சைதுண்ட விசில் நேரு கொண்டு வந்து விழுத்தி போட்டா
ஏன் எறிஞ்சிடாதீங்க? நீங்கள் கீழே இறங்கி வாங்க, நான் பதிவில் வரேன், இவர் உயரத்தில் ஏறி வரேன்.
ஆ ரோ தெரியுது இல்லையா? இந்த விசில் வந்து அண்ணா இந்த மகன்கிட்ட நேற்று கொண்டு வந்து விளையாடி இருக்கணும் தோட்டத்துக்கு விழுத்தி போடணும்.
ம்
இப்போ வந்து நாங்கள் இப்படியே தோட்டத்தால் போவோம். பைத்தங்கொடி நிற்கிது. பைத்தங்கொடி வந்து காய்க்கே இல்லையா இன்னும்.
எதுவும் காய்ச்சது இல்லையா?
அது மச்சான்ட்டு தான்.
ம்
வெங்காயப்பூ வந்து அத்தாண்டு, அது வந்து மாமாண்ட மகன்ட்டு, எங்கட அம்மாண்ட அப்பாண்ட தங்கச்சிண்ட மகன்ட்டு. அது வந்து ரோட்டு கரையில் இருக்குது. இப்போ பைத்தங்கொடி நிற்கிதான். ஆனால் பைத்தங்கொடி இன்னும் காய்க்க வலிக்கிடையில் மச்சாள்ண்டு அது வந்து காய்க்க ஓட்டி வந்து ஆய்வோம்.
ம்
இங்கே வந்து அப்படித்தான் எல்லாமே இலவசமாக வாங்கி கொள்ளலாம்.
கத்தரிக்காய் கிடைக்கும், பைத்தங்காய் கிடைக்கும், என்னண்டாலும்
நாங்கள் தோட்ட பகுதிக்கு இன்னும் வந்து செய்யலை, நடந்து கொண்டு வாரம். அங்கால வேறு உங்கள் தோட்டங்கள் வச்சிருக்கிறோம்.
வெங்காயம் கிடைக்கும்.
தூரத்தில் தெரியுது. காய்ச்சி ஓஞ்சிட்டுது. காய்ச்சி ஓஞ்ச ஓடியா எல்லாம் குட்டி குட்டி கத்திரிக்காய் இருக்கு. இதை நீ ஆடு மாட்டு தான் பட்டி வைப்பேன் இது.
இந்த கத்திரிக்காய் இல்லை முத்தியும் போச்சேண்ணே.
ம் ம்
ம்
இந்த இன்னும் அந்த காலம் பு புகார் எலும்பு பார்த்தீங்க.
ஓ
இந்த புகாராகவே இருக்கு பார்க்கல. இந்த பனி மூட்டமா
ம் கனிமிடம் தெளியல.
எல்லா பூ வந்து எல்லா இடத்துலையும் முறிக்கலை. எல்லாத்துக்கும் சிலது பூவும் வராது.
ஏ
சில வெங்காயம் தான் பூ வரும், சிலதுக்கு வராது. எல்லாமுக்கும் வருமானு சொல்லலாம்.
ம்
ம் எல்லா எல்லா இடமும் பாருங்க வாட்டை பஞ்சத்தங்க. இந்த இந்த கிணறு கட்டி போட்டிதான். இந்த கிணறு வந்து கட்டாமல் கிடந்தது,
ஓ இடிஞ்சு போய் கிடந்து.
இடிஞ்சு கிடந்த பயமாக இருக்கும் இந்த கிணத்து பகுதிக்கு. வேறு புதுசாக கட்டி இருக்கணும். நல்ல மீன் நிற்கிது வேறு கிணத்துக்குள்ள. இவ்வளோ மீன் நிற்கிதுன்ட்டு எப்போ மீன் ரைட். எல்லா இடமும் வாட்டை பச்சை தான். எல்லா பக்கமும் வாட்டை பச்சை தான் கேட்குது. என்ன
ஆ இந்த வெங்காயம் எல்லாம் வந்துட்டு
ம் கிண்டுறத தான் ரச்சி இருக்கணும்.
ஒரு ஒரு இடம் கண்டே வெங்காயம்.
கிண்டி அங்கே வச்சுக்கிட்ட வார பாதையிலே இந்த இருக்குது.
இல்லை ஆக்கள் இப்போ கொண்டே இந்த இடமெல்லாம் பூ கிடக்கு.
இதில் வெங்காயம் இருக்குந்தா சணல் பாருங்க, உங்களை ஆழ மிஞ்சி வளர்ந்து போய் கிடக்கு.
ம்
அந்த டவர் அடிக்க போகணும். இந்த ஒரு டவர் தெரியுது. டவர் ரெண்டு டெலிஃபோன் டவர் இல்லை, இந்த கரண்ட் டவர்.
எந்த
அடுத்து தான் தோட்டம் கிடக்கு.
யக்கவான
ம் சணலை பாருங்க, சணல் போட்டிருக்கிறோம். சணல் எங்களோட வளர்த்தி இதுக்காக நடந்து போனால் தெரியாது.
ஆனால் க கடிக்க வேணாம், துணைக்கும் இல்லை.
என்னன்னு தெரியும். சுனைக்கு இல்லை சுனைக்கா கிட்ட போய் இல்லைங்க. அவங்கள இவ்வளோ இவ்வளோ வளர்ந்து நிற்கணும் பாப்போம். எந்த கடவுளே, நடுக்க நிற்கிற இன்னும் வளர்த்தி.
ஆமாம்
ம் இதை நீ வட்டி அப்படியே தாப்பினம்.
பார்க்குறோம்.
இது உரத்துக்கு தான் வளர்க்குற. இது
ம் ஏ
சணல்னு சொல்கிறது. இதை வட்டி அப்படியே எல்லாத்துக்கும் அதுக்குள்ளேயே தாப்பினம் வந்தேன்.
அப்போ சணல் கண்டு இல்லையே அந்த நாங்கள் செய்கிற கட்டுற சணல்.
அதுக்கு இல்லை, இது உரத்துக்காண்டி வளர்க்குறேன். கீரை போட்டிங்கன்னா தொட்டாச்சேரி இங்கே பார்த்தீங்கன்னா இதான் தொட்டாச்சேரி
யார்கிட்ட கீரை ஒரு பிடி
கீரை. இது அத்தாண்ட தோட்டம் தான் நிற்கிறோம்.
ஒரு பிடி பிடிங்கண்ணே கேட்டு ஒரு பிடி பிடிக்க கொண்டு போ.
வேறு யாரும் நிற்கிறோம். வளரையில கீரை. இங்கே பாருங்க தொட்டாச்சேரி இங்கே எவ்வளோ நிற்குது எனக்கு. எல்லாம் தொட்டாச்சேரி.
நான் தொடுறேன் பாருங்க. எங்க இது நல்லா தொடுவோம். ம் இந்த எல்லாம் சொல்லுங்க. முந்தி தான் நேரில் எங்களுக்கு தொட்டு தொட்டு.
ம் தொட்டாச்சேரி கூட்டமாக கிடக்குது. அதான் நாம் கண்டு சொன்னோம். அதான் சொல்லி
ஆ கீரை வளர்ந்துருக்கா
கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டு கொஞ்சம் வளரே நடவும் நடவும்.
பாருங்க. கீரை பிடுங்கலாம்,
கீரை முப்பது தச்சிருக்கிறேன்.
தான் பிடுங்குற பெருசாக பிடிங்கிட்டோம்.
ம் வாட்டை கொஞ்சம் தச்சு கொண்டு இருக்கேன்.
தண்ணி போகுது
தண்ணி எங்கே போகுது?
இதுதாங்க அவட
எல்லாரும் கலட்டி போட்டார் இப்போ. இப்போ தச்சு கொண்டிருக்கணும் தோட்டங்கள். விடிய வலிக்கிட்டால் பின்னேற மட்டும் இந்த தோட்டத்துக்குள்ளே வேலை செய்து கொண்டே நிற்பினமாக்க. எங்கேயாப்பா நாங்கள் தோட்டம் தோட்டம் ஒன்று வந்துட்டோம்.
இது இது கீரை பாத்தி கீரை இல்லை.
இது போடலை, இது சும்மா
இது அந்த மெத்த கீரை என்னது?
பசாலி.
பசலி இல்லை. இது இந்த இந்த இன்னும் அரைக்கீரை இல்லை, இன்னும் பேர் இருக்குது.
இதுக்கு சமைக்கிறது
இதில் வெள்ளை பூவோ கருத்த பூ கிடைக்காதா? நல்ல ஒரு பூ இது.
கருப்பில் எங்கே போயிடும்?
அந்த கலர் இன்னொரு கலர் பூ, கருப்பு ரெண்டு பூ இருக்கு. ஒன்று வெள்ளை இன்னொரு கலர்ல இருக்கு.
ஆ மேடம்
அந்த என்ன பேர் சொல்றவங்க மூக்கு கீரை என்னது
திருப்பட்டிக்கு வந்துட்டோம் நாங்கள். மெயின் ரோட்டு இதுதான். அங்கே பேங்க் இருக்குது பாருங்க, பிஓசி பேங்க்.
நடந்தே களைச்சு போவோம்.
அப்படியே அங்கே கிடக்கு அங்கே வீடு பாருங்க. அங்கேருந்து நடந்து வந்துருக்கோம். இதில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, ஆ மூன்றாவது டவர் அடியில் அங்கே வீடு இருக்குது. இதில் இருந்து இந்த டவரை விட்டு மூன்றாவது டவர் அடியில் கிடக்கு. மூன்றாவது இதுதான் லக்ஷபானா டவர். லக்ஷபானா கரண்ட் வந்து இதால் சுண்ணாத்துக்கு போகுது. இதால் சுண்ணாத்துக்கு போய் தான் திருப்ப ரிட்டனில் எல்லாருக்கும் பயந்து கொடுக்குறாரு. லக்ஷபானா தோட்டத்துக்கிட்ட வந்துட்டோம்.
எங்கடது இதுகளோ
பைத்தங்காயம் ஆயலாம். பைத்தங்காய் வந்து அந்த வேலியலுக்கு போட்டதில் பைத்தங்காய் நிற்குதா ஆயலாம்.
அதான் இல்லாம கொஞ்சம் வாங்கி நாளே ச இந்த மதிய சமையலுக்கு எடுப்பேன்.
ம் பைத்தங்காய் வாங்கி கொண்டு போவோம். அப்போ
கீரையில கேட்டிருக்கலாம் அந்த ஐயாட்ட கொஞ்சம் கீரையை கொடுங்க.
அவர் உனக்கு ஐயா
என்ன
வேறு அண்ணா.
அப்படிதான் என்ன தெரிஞ்சு என்ன தெரியும்.
தோட்டத்துக்கு வார ஒரு நல்ல ஆசையாக தான் இருக்கு. நட உங்க வெங்காயம் பூ முடிச்சிட்டு விரைக்க பைத்தங்காய் உடனே கண்டோன்னா இறக்கி நிற்கிறீங்க.
ஆயிரம் வாங்குறது இருக்கிறது ஆயிரம் ஆசை எங்க?
ஆ அங்கால தோட்டம் இப்போ நட்டு கிடக்கு பைத்தங்கொடி. இந்தா இப்போ முளைக்குதுன்னு சின்ன மாதிரி.
ஓ ஓ கா இதுகள ஆயிரம்
பைத்தந்தோட்டத்துக்கு வந்துட்டோம்.
பைத்த தோட்டமா? வெங்காய தோட்டமா?
பைத்தந்தோட்டம் தான் இது.
இது பைத்த தோட்டம்.
அடுத்ததான் நாங்கள் வெங்காய தோட்டத்துக்கு போக போகிறோம்.
வெங்காய தோட்டம் போகணும்.
வெங்காய தோட்டத்துக்கு வந்துட்டோம். வெங்காயம் வந்து ரக்கே இல்லை. கண்ணாலம் கண்ணாலண்டு கண்ணால் ரக்கே இல்லை போல.
ஏ
என்ன தின்ற காலம் வந்துட்டு ஆகும். இதுக்காக வந்து வெங்காய தோட்டம் வந்து வேறு இருக்குது.
என்ன நடக்கிறது இதுக்கு?
இதுக்கெல்லாம் இப்போ பூ முறிக்க போகிறோம். தூரம் மட்டும் தான் இருக்குது பூ, பார்த்து முறிப்போம். இப்போ வந்து நுறோ வந்து பூ முறிக்க போகிறா.
இவ்வளோ தூரம் காணும் தானே?
ஓ நல்லா பூவாக பார்த்து முறிங்க.
ம் அப்போ நான் என்ன முடிக்கிறேன்? இதுதானே இந்த வர நல்ல
வெங்காய பூ வரே இல்லை.
ம் இதுக்கு இறால் போட்டு எல்லாம் மறுத்தா நல்லா இருக்கும்.
ம் ஆ
வெங்காய போக்குல வீட்டை நான் வறுத்து சாப்பிட்டுருக்கோம். கடையில் வேண்டி இறால் போட்டு வறுத்து சாப்பிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் சைவம்
இப்போ நாங்கள் சென்னதி
தனி வர
எதை புழுக்கணும் தெரியாமல் இருக்குமே.
அப்படியே தெரியுது. ஒன்று ஒன்றாதான் நடக்கு.
ஆனால் ஒன்றுன்னா கிடக்கு, நிறைய கிடக்கு பாருங்க. அங்காலெல்லாம் அவ்வளோ கிடக்குன்னு இதுக்கெல்லாம் பிடுங்கிருக்கு நம்மளோட. அங்கால வாங்க, இங்கே இதுக்கு நிறைய கிடக்கு பாருங்க.
எங்கடா
வெள்ளை வெள்ளையாக தெரியுதாங்க தொங்கல். இது மெயின் ரோட் பாருங்க. அது மெயின் ரோட், யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ரோட்.
நான் ஒரு நாள் வந்திருக்கிறேன் இதால பஸ்ஸுக்கு நானும் பஸ் அதை போனாங்க வீட்டை நடந்து போகிறதே தான்.
இங்கே நிறைய கிடக்கு போ. அங்கால பிடுங்கி இருக்கிறேன் அந்த பக்கம்.
ஆ கொடுங்க கொடுக்குறான் கடைகளுக்கு.
ஓ கடையில் கொடுக்குறேன், இந்த பக்கம் பிடுங்க இல்லை. என்ன முறுக்கா ரெண்டு தரம் வச்சா பிடுங்கலாம் நினைக்கிறேன். வெங்காயம் கிண்டலாம்.
பேக் ஒன்று கொண்டு வரேன், பேக்கை கொண்டு வரையில மறந்து போகணும்.
ஓமாப்பா என்ன
எடுத்து கட்டில வச்சு போட்டு அள்ளி கொண்டாந்து போகணும்.
வாழை நேரம் கட்டி போட்டு கொண்டு போகலாம்.
ஓ அப்படி தான்.
இந்த தோட்டமெல்லாம்
அதை மறந்துடுச்சு கூட
ஒருக்கா அப்படிங்கன்னா போலாமே,
இவ்வளோங்க.
போலாமே. இப்போ அப்படிங்க நீங்கள்
ஓ வச்சுட்டு தான் போடுவோம். கையில வச்சுக்கல.
ம் கொண்டாங்க இங்கே நான் வச்சுக்கிறேன். கிணத்து கட்டில் வச்சுட்டு
எங்கடா இருக்கணும்?
இந்தா இருக்கு. இங்கே எவ்வளோ கிடக்கு பக்கத்தில் ஆள் பிடிக்கியே நடந்து கொண்டு தெரியுது.
எதை புடுங்குறது தெரியும்.
அதாங்க சொன்னா அந்த எதை பிடுங்கன்னு தெரியாமல் இருக்கும் வந்து அப்படியே பக்கத்தை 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 பிடிங்க நீங்களாச்சும் காணுமா
ம் வெங்காயம் ஆஞ்சு கட்டி வச்சாச்சு. சணல் எல்லாம் தேடி எடுத்து கட்டியாச்சு. பைத்த இது இந்த கயிறு அவுக்குறேன், அவிட்டுட்டு பைத்தங்காய் ஆஞ்சு கட்டுறதுக்காக இந்த சணலை அவிட்டுக்கிறேன். பேக்கை கொண்டு வர மறந்து போனேன். இப்போ வந்து பைத்தங்காய் போய் இதில் பக்கத்தில் இருந்த ரெண்டு ஆஞ்சு வச்சுக்கிறேன். இது கிட்ட கட்டுமா அதில் கொண்டு வைப்போமா?
கொண்டு போவோம்.
ம் சரிம்மா. வே களைச்சி கொண்டு இருக்குது. அம்மா திருப்பங்க கட்டி வந்துடுறாங்க.
அது எனக்கு ஞாபகம் இல்லை கிடக்கு.
பாருங்க பைத்தங்காய் கிடக்கு. சணலோட சேர்த்து பைத்தங்காயம் ஆயிடும்.
இது வேலிக்கு போட்ட பைத்தங்க, வேலிக்கு போட்ட பைத்தங்கொடி.
ஓ ஆனால் மற்ற உள்ளுக்கு வச்சிருக்கிறா. ஆனால் ஆயில வரவே
இதில் இருக்குமெண்டவா சொல்லி விடையில்லை. ஆனால் இதில் இருக்குமென்னு நினைக்கல போலவா.
முத்தி இருக்கு மட்டும் வச்சு இல்லை.
இது முத்திட்டு எப்படி நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள்?
நல்ல விருப்பம் தெரியும் தான் நாங்கள். ஏன்னா அங்கே எங்களுக்கு அங்கே தோட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே வந்தால் எனக்கு இதுதான் ஆசை. இப்போ ஆயெல்லாம் என்னத்தை போடு என்னது அது இதுக்குள்ள ஆய விட்டா நான் ஆஞ்சு கொண்டே இருப்பேன்.
காணும் போல பைத்தங்க
இல்லை இல்லை வா
இலவசம் பண்ண போல இப்படி ஆயிரு.
ஆஞ்சு கறி வைக்கலாம், வர செய்யலாம், வீட்டை கொண்டு போகலாம்.
என்ன பைத்தங்காயிரியோ?
ஓ பைத்தங்க வர்றதா முந்தி நான் தோட்டம் வீட்டை எங்கட கொஞ்சம் வர்றதா இல்லை, அதில் வர்றதா இப்போ கன பேர் இல்லை இருந்துச்சு.
எங்களுக்கு இங்கே வந்தால் இப்படியும் சொந்தக்காரர்கிட்ட தோட்டங்களுக்கு எல்லாமே இலவசமாக கிடைக்கும்.
கத்தரிக்காய் இருக்கு, கத்தரிக்காயும் இருக்கு.
என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் வாங்கி கொண்டு போகலாம்.
கத்தரிக்காய் அன்றைக்கு ஆஞ்சு நாங்கள் ஆஞ்சு அதான் சமைச்சேன்.
அங்கே போய் போகிற வழியில் கீரை இருக்குது, கீரை வரணுண்டா ஆயலாம். ஆனால் இப்போ ரச்சிருக்கிறேன், அதில் சேராக இருக்கும். நுறவு ஆய விட்டா அப்படி ஆஞ்சு கொண்டு நிற்குது. காணுமாப்பா? வாங்க வீடையும் கொண்டு போகிறீங்களே.
ஆ பூச்சி ஒன்று பூச்சி ஒன்று முள்ளு குத்துது.
பூச்சி ஒன்று முள்ளு குத்துதோ?
பூச்சியில அந்த முள்ளு மாதிரி குத்துது.
பூசணிக்காய் இப்போ தான் காய்க்குது. இந்த குட்டி குட்டி காய கிடக்கு. ஏடு பண்ண ஒரு அதே மாய அவளுக்கு கட்டுரும்.
எங்க அட ஓ நீத்து பூசணி மாதிரி தான் கிடக்கு.
சரியாட்டா
பொள்ளாச்சி போனோம் பார்த்தீங்களா? வேக்குது வெயில் காணும் தானே.
காணுமே. ம் நல்லா
பா கட்டி
இப்படியே கிடந்து கிளி தான் சாப்பிட்றது. வந்து ஆய மாட்டேன். குரக்கன் வாங்கலாம். குரக்கன்
குறைக்கிறங்களுக்கு
அதான் தான் வேலை இருந்தா வச்சாலும் உங்களுக்கு.
முடிஞ்சு அவங்க போடையில வந்து அது டஸ்ட் அவங்க கொஞ்சம் முத்து வரையில போடை
எங்களுக்கு சொன்னால் வெங்காய பூ மாஞ்சிட்டோம், பைத்தங்காயம் மாஞ்சிருக்கிறோம். எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு கூட ஆஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு கூட என்ன நிறைய இருக்குது.
சரி அரை கிலோ சரியா கூட. ம்
வெங்காய பூ நிறைய இருக்குது, பைத்தங்காயம் நிறைய இருக்குது. எவ்வளோ வேணும்னாலும் ஆகலாம். ஆனால் அநியாயமாக கொண்டு ஆக்கக்கூடாதல்லோ, அதுக்காண்டி நாங்கள் அளவாக ஆஞ்சி கொண்டு வந்துக்கிறோம். இன்றைக்கு சமைச்சு நாளைக்கு சமைக்கலாம் நினைக்கிறோம். பைத்தங்காய் சில நூறுரூவா வீட்டையும் கொண்டு போவோம். இப்போ அம்மா விட்ட சமைக்க போகிறோம் மதியம்.
ம்
வெங்காய பூ வர பைத்தங்காய் எல்லாம் சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டுருவோம்.
ரொம்ப கலைக்குது.
இப்போ போகிற பாதையில் கீரை இருக்குது, வேணுமெண்டா ஆயலாம். பார்ப்போம், தேவையாண்டா ஆஞ்சு கொண்டு போவோம். ரோகம் களைச்சி போச்சுது பைத்தங்காயம் இது மாஞ்சி என்ன
இல்லை வெயில் நடந்து வந்தான்னா அப்படியே நடந்தா நல்ல
அப்படி இல்லை. காலமாக வெயில் அப்படியே நேராக பட்டு கொண்டு இருக்குது. தோட்டத்துக்கு நடந்து வந்தே களைச்சி போகணும். அப்போ அவ்வளோ தூரம் உங்கேருந்து வந்துடும் பார்த்தீங்களே.
அது மழை மப்பு இருக்கிறதால சரியான களைவாக இருக்கு.
கொஞ்சம் வெக்கையாக கிடக்கோ, இல்லாட்டி பிரச்சனை இல்லை.
ஓ வெயில் பக்கம் கூட இருக்கு, களைக்குது. நடந்துச்சு உடுப்புலாம் நனைஞ்சு போச்சு.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.